ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மஹிந்திராவோட X U V five hundred W eight அப்படிங்கிற அந்த வேரியண்ட்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு வண்டி. டாப் வேரியண்ட்டுக்கு முன்னாடி உள்ள வண்டி. டாப் வேரியண்ட் வந்து டபிள்யூ டென்னுன்னு வரும். இது வந்து டபிள்யூ எயிட்டு. டபிள்யூ டென்னில் உங்களுக்கு சன்ரூஃப் வரும். இதில் சன்ரூஃப் மட்டும் வராது. மற்றபடி டாப் வேரியண்ட்டில் உள்ள எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் வந்துடும். இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸு, இன்ஜின்ஸ்லாம் பற்றி நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இந்த வண்டி இப்போது ரெண்டு ஓனர் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாங்குறவங்க மூணாவது ஓனரு. வண்டி ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட சர்வீஸ் ரெக்கார்டு ப்ராப்பராக இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஒரு வருஷம் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதிமூணு தரும். இந்த வண்டியில் எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. நீங்கள் எந்த வித சர்வீஸும் பண்ண தேவையில்லை. வண்டி எடுத்தோடனே ஓட்டிகிட்டு போகிற கண்டிஷனில் தான் இருக்குது. நீங்கள் அந்த ஃபோட்டோஸில் பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு சின்ன வித சின்ன ஸ்க்ராட்ச் எதுலேயுமே எங்கேயுமே இருக்காது. ஃபுல்லாக உங்கள் வெளியே எக்ஸ்டீரியர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. சின்ன ப்ராப்ளம் கூட எதுவும் இல்லை. உள்ளே அப்படியே இன்டீரியர் பார்த்து பார்த்தீங்கனாலும் உள்ளே சீட் கவர்ஸ்லேருந்து உள்ளே அந்த டேஷ்போர்ட்லேருந்து ஃபுல்லாக இன்டீரியர் செட்டப் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது. எந்த வித ஃபால்ட்டுமே இல்லை. உள்ள வண்டி வந்து உங்களுக்கு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது செவன் சீட்டர் வண்டி. ஆனால் ஒரு எட்டு பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். அந்தளவுக்கு இந்த வண்டியில் சீட்டோட ஸ்பேஸ் வந்து நிறையாவே இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஏர் வெண்ட் வந்துடும். ஃப்ரண்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் அந்த ஏர் வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட சீட் குவாலிட்டியுமே பக்காவாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. உள்ள எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். உள்ள ஆடியோ சிஸ்டம்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நீங்கள் எதுவுமே சேஞ்ச் பண்ண தேவையில்லை. இந்த வண்டியில் நாலு வீலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். ரியர் வீல்ஸ் ரியர் வீலு ரெண்டுமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது டயர்ஸு. ஃப்ரண்டில் உள்ள டயர்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. ஓகே, ஃபைனலாக இந்த வண்டியோட ப்ரைஸ், இந்த வண்டியோட ரேட்டு எட்டு லட்ச ரூபா வரும். இதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து நான் நம்பர் கொடுக்குறேன், அது கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேளுங்க. இதுவுமே நெ நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வண்டியில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த வண்டியில் சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஏர் பேக்ஸ் வந்துடும். டிரைவர் ப்ளஸ் கோ பேசஞ்சர் ரெண்டு பேத்துக்குமே ரெண்டு ஏர் பேக்ஸ் வந்துடும். அப்புறம் இந்த வண்டியில் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் அதோட இபிடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஓவர் ஸ்பீட் வார்னிங் கொடுத்துருக்காங்க, சீட் பெல்ட் வார்னிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் tyre pressure monitoring system, hill hold assist, child lock, இது மாதிரி சேஃப்டிக்கு உண்டான எல்லா ஃபீச்சர்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த வண்டியில் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரீ ரியர் பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பின்னாடியே டிஃபோகரும் வந்துடும், பின்னாடியே இது வை வைப்பரும் வந்துடும். இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா two point two litre engine வரும்.
இது நூற்றி நாற்பது பிஹெச் பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். முந்நூற்றி முப்பது நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணும். இதில் four cylinder four valve engine வந்துடும். இதோட ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா டீசல் தான். அப்புறம் இதில் six speed gear gear box வந்துடும். உங்களுக்கு வந்து மேனுவல் கியர் பாக்ஸ் தான் வரும். கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபது எம்எம் வரும் கிரவுண்ட் கிளியரன்ஸு. இந்த வண்டியில் ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு வந்து இது ஃபாக் லேம்ப் வந்துடும். இந்த வண்டியோட பில்ட் குவாலிட்டியுமே வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்குது. வாங்கினதுலேருந்தே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன் முன்னாடியே வண்டியை வண்டியை பற்றி. வேணுங்கிறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம்.